காரியத்தடை பணத்தடை காணாமல் போக, சங்கடங்கள் தீர வரும் செவ்வாய்க்கிழமை மார்ச் மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, சரியாக மார்ச் ரெண்டாம் தேதி வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்று உங்கள் இல்லத்திலும் உங்கள் உள்ளத்திலும் விநாயக பகவானை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டைத்தான் இந்த பதிவில் உங்களுக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள். ஐந்து ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பரமேந்தனை நந்தை மகனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் சக்தி கணபதியே சரணம். அன்பு அன்பர்களே, கணபதி கணங்களுக்கான அதிபதி, பஞ்சபூதத்தையும் ஆளக்கூடியவர், நமது வினையை வேறொரு அறுக்கக்கூடிய விநாயக பகவானை வழிபடுவதற்கு மிக மிக உகந்த நன்னாள் பொன்னாள் எதுவென்றால் அது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. ஆம், தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியைத்தான் சங்கடத்தை அறுக்கும் என்று நமது முன்னோர்கள் சொல்லி உள்ளார்கள். அந்த நாளில் உங்கள் வீட்டில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சு அதற்கு பக்கத்தில் அருகம்புல்ல வச்சு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறங்காட்டுக்கு சிவப்பு நிறத்தில் ஏதாவது ஒரு பிரசாதத்தை செஞ்சு வச்சு விநாயக பகவானுக்குரிய சக்தி மிக்க மந்திரம் ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம, ஓம் கம் கணபதே நம என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி விநாயகருக்குரிய விநாயகர் அகவலை படிப்பதும் விநாயகருக்குரிய மற்ற மந்திர ஜபங்களை செய்து அன்றைய தினத்தில் நீங்கள் விரதமிருந்து வழிபாடு செய்தீங்கன்னா வாழ்க்கையில் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரும். வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். அன்றைய நாளில் முடிஞ்சவங்க வீட்டில் இந்த வழிபாட்டை செய்யுங்க. காலையில் நேரத்தில் உங்கள் இல்லத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அரச மரத்தடி விநாயகர் கோயிலுக்கு சென்று இருபத்தி ஏழு முறை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளே தான் செய்யணும் இதைய. ஏன்னா அந்த நேரத்தில் மரங்களின் அரசான அரச மரத்திலிருந்து மிக பெரும் சக்தி நிலை அதிகரிக்கும். அந்த சக்தி நிலையில் நீங்கள் ஒரு தேங்காயை கையில் வச்சுட்டு இருபத்தி ஏழு முறை ஓம் கம் கணபதியே நம என்று சொல்லிக்கொண்டே வலம் வந்து அந்த தேங்காயை விநாயகர் பகவானுக்கு முன்னாடி எரிதேங்காயை போட்டுட்டு அடுத்த வேலையை செய்யலாம். அவ்வாறு செய்யும்போது உங்களோட தீமைகள், பீடைகள், எதிர்மறைகள் எல்லாம் உடைந்து காணாமல் போகும். விநாயக பகவானின் முழு ஆசையும் கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க இனிப்புகளை அன்று வந்து விநாயகர் கோயிலில் வச்சு பூஜை செஞ்சுட்டு உங்கள் வியாபாரத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அன்று இனிப்பு தாருங்கள். விநாயக பகவான் கையில் லட்டோட இருப்பார். அப்படின்னா அன்று மஞ்சள் நிற லட்டையோ பூந்தியோ நீங்கள் தானம் தர்மம் தருவது வியாபாரத்தில் ஐஸ்வர்யத்தை பெருக்கும். இந்த சூட்சமமான வழிபாட்டை வரும் மார்ச் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. மார்ச் ரெண்டு செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் சென்னை கோடம்பாக்கத்தில் நான் ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை செய்வதற்காக வர இருக்கின்றேன். இதை பார்க்கக்கூடிய யார் எல்லோரும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. அனுமதி இலவசம்தான் இந்த பூஜையில் கலந்து கொள்வதற்கு. இந்த பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமாக கடன் ருணம், நோய் ருணம், குடும்ப ருணம், மன ருணம் என்று ருணம் காணாமல் போய் உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே நல்கும் ஒரு அற்புதமான பூஜையை செய்ய இருக்கிறோம். அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். வெளிநாட்டில் இருக்கவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உங்கள் பேரு, ராசி, நட்சத்திரத்தை சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். ருணம் அருந்து வாழ்வில் இன்பம் பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதையே சிந்தியுங்கள். வரும் மார்ச் ஏழாம் தேதி மதுரை வர இருக்கின்றேன். மதுரையில் உள்ள அன்பர்களும் நண்பர்களும் கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.